நல்லது என ஒன்றிருந்தால் கெட்டது என ஒன்றும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை மாற்றவோ அழிக்கவோ முடியாது. அவன் ஒரு தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தண்டனையிலிருந்து அவன் தப்பிக்க முயற்சிப்பது மீண்டும் அந்த தண்டனையை தள்ளி போடுவதற்கு சமம். தனக்கு கணவனாக வரக்கூடியவனை தன்னை விட இரண்டு வயது மூன்று வயது சின்ன வயதுடையவனை அவள் தேர்ந்தெடுப்பான். இது விதிகளுக்கு மீறணும் தானே, இது விதி மீறிய திருமணம். என்னுடைய காதலனை தான் நான் காதலிப்பேன், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உறுதியா இருக்கிறவ அந்த புத்தி முடிஞ்ச உடனே அதுல இருந்து அவ தெளிஞ்சிடுவா. ஏன்னா அந்த வேலை வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இப்ப வேற கிரகம் வேற செய்ய ஆரம்பிச்சுது. அதனால் இப்ப அவளுக்கு புத்தி தெளிவு இப்ப வந்திருக்கு. தூர தீட்சண்ய பாவை என்பது சகல தோஷங்களையும் சகல பாவங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியா வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில திருமணத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு வந்து இந்த பதிவுல லவ் மேரேஜஸ் பத்தி பார்க்கலாம். காதல் திருமணம்ங்கிறது வந்து எப்படி நடக்குது, இது வந்து எந்தெந்த ஜாதகர்காரருக்கு வந்து திருமணம் வந்து பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படுதா இல்ல லவ் மேரேஜ் தான் நடக்குதா அப்படின்னு வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது, ஜோதிட முறையில வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஸோ இதை பத்தி வந்து இன்னைக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திரு குரு தங்கராஜன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Astro Tamizha சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்து ஆதரியுங்கள்.
சார், இப்போ வந்து பொதுவாக லவ் மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த லவ்ங்கிற விஷயம் வந்து ரொம்பவே சென்சிட்டிவான விஷயம். இப்போ லவ்ங்கிறது வந்து எல்லா மனிதரோட உணர்வுகள்ல இது ஒன் இதுவும் ஒன்றா இருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. வீட்டில் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க, தெரியாம பண்ணிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து இந்த லவ் மேரேஜ் வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
லவ் மேரேஜ் அப்படிங்கிறது என்னன்னா காந்த விசை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
Okay
பொதுவா வந்து இறைவன் வந்து இறைவனுடைய படைப்புல இரு கூறுகள், ஒரு காந்தத்தை இரண்டு துண்டாக பிளந்து ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு.
okay ஓகே
ஆக ஆண் பெண்ணுனாலே காந்த விசை இயற்கையாகவே வேலை செய்யக்கூடிய ஒண்ணுதான்.
okay
இந்த விதியை கண்டறிந்த நமது முன்னோர்கள் நீண்ட நெடுங்காலம் பயணத்தினால் இதை ஒரு முறைப்படுத்த வேண்டும், ஒரு வகைப்படுத்த வேண்டும். மனிதனுக்கு அறிவு இருக்கிறது என்பதை நாம் இந்த உலகத்திற்கு தீர்மானமாக சொல்ல வேண்டும் என்ற நிலையில கணவன் மனைவி, அக்கா தங்கை, அம்மா சித்தி போன்ற உறவுகள் உருவாக்கி இவர்கள் இவர்களோடு தான் உறவு வைத்துக் கொள்ளணும், மற்றவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அறிவுபூர்வமாக அதை நிறுவினார்கள்.
ம் ம்
அந்த நிறுவல் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து அந்த வாழ்க்கையை யாரோட கொள்ளணும் யாரோட கொல்லக்கூடாது அப்படிங்கிற விதி போயிட்டு இருக்குது.
ம்
ஆனா பொதுவா இறைவனுடைய படைப்புல ஆண் பெண்ணுனாலே அந்த காந்த விசை வேலை செய்யத்தான் செய்யும்.
ம் ஓகே
ஆனா பெண்ணினுடைய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு பாதகாதிபதி என்று ஒருவன் இருக்கிறான். அதாவது கெட்டவன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா?
ம்
அந்த ஒன்பது பேத்துல ஒருத்தன் கெட்டவனா இருக்கான்.
ம்
ஏன்னா இந்த உலகத்துல கெட்டவன் இல்லாமல் யாரும் முழுமையான நல்லவனா பார்க்க முடியாது.
ம்
காந்தியை கூட சுட்டான் ஒருத்தன் கெட்டவன் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ராமரை கூட கெட்டவனா சொன்னவன் உண்டு இல்லையா?
ம் ம்
வள்ளலாரை கூட கெட்டவனாக சொல்லவும் உண்டு இந்த உலகத்துல.
ஆமா
இறைவனே இறங்கி வந்தாலும் கெட்டவனாக சொல், நீ கெட்டவன் என்று சொல்லக்கூடிய ஒருவன் இங்கே இருப்பான்.
ஆமா ஆமா
பிரகலாதன் கதையில கூட நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
இது போல கெட்டவன் அப்படிங்கிறது ஒளி எப்படி இருக்கிறதோ அதுபோல் இருளும் இருக்கும்.
ம் ம்
இருள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, ஒளி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஒளியும் இருக்கும், இருளும் இருக்கும். இரண்டும் இயற்கையாகவே இருப்பதை போல நல்லது என ஒன்றிருந்தால் கெட்டது என ஒன்றும் இருந்து கொண்டேதான் இருக்கும்.
ம் ஓகே.
அதை மாற்றவோ அழிக்கவோ முடியாது.
ம்
அந்த வகையில சரலக்கணம் அப்படின்னா அதற்கு பாதகாதிபதி பதினொன்னாம் அதிபதி அப்படின்னா பாதகாதிபதி அப்படின்னு பெயர்.
ம்
சிரலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சரலக்கணம்னா மேசம் அப்படிங்கிறது சரலக்கணம், கடகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சரலக்கணம். அந்த கேந்திரங்களில் இருக்கக்கூடிய சர லக்னங்களுக்கு பதினொன்னாம் பாவ அதிபதி பாதகாதிபதி ஆகிறார்.
ம்
அதுபோல ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், அதன் திரிகோ அதனுடைய கேந்திரமாக நாலு ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசி அப்படிங்கிறதுக்கு ஒன்பதாம் பாவ அதிபதி பாதகாதிபதியாக வருகிறார்.
ம் ம் ம்
உபய லக்னம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, மீனம், தனுசு போன்ற லக்னங்களுக்கு ஏழாம் பாவ அதிபதி பாதகாதிபதியாக வருகிறார்.
ம் ம்
இப்போ ஒன்பது பேர்த்துல ஒருத்தன் கெட்டவன் ஆயிட்டான் இல்லையா?
ம்
அந்த பாதகாதிபதிங்கிறவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமணம் செய்யக்கூடிய இந்த ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினொன்று எல்லாமே திருமணம் சம்பந்தப்பட்ட பாவங்களே தான்.
ம் ஓகே.
ஏழாம் பாவம்னாலும் கணவன் தான், ஒன்பதாம் பாவம் என்பது திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெரியோர்கள்.
ம்
ஒன்பதாம் பாவம் இல்லாமலும் திருமணம் நடக்காதுன்னா பாக்கியம் வேணும்ல, கல்யாணத்துக்கு பாக்கியம் வேணும்ல.
ஆமா. ம்
அப்ப தந்தை அப்படிங்கிறது உதவி வேணும் இல்லையா? அப்போ ஒன்பதாம் பாவம்.
ம் ம்
இரண்டாம் திருமண விதி அங்க இருக்கு. பதினோராம் பாவம் என்பது மூன்றாவது திருமணம், இரண்டாவது திருமணம்.
ம்
இப்போ ஒரு சரலக்கணத்திற்கு பதினோராம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பாதகாதிபதியாக இருப்பவன் லக்னத்திற்கு ஏழாம் பாவமாகிய கணவன் ஸ்தானத்திலே வந்து அமர்ந்து விட்டால் நிச்சயமாக அந்த பெண் காதல் திருமணம் செய்வாள்.
ம் ம் ஓகே. ஓகே.
ஏன்னா அவள் காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சு அந்த காரியம் நிறைவேறாமல் போன பயணம் முடிந்து விட்டது முன் ஜென்மத்தில, அல்லது யாராலும் ஒப்புக்கொள்ள முடியாத சொல்லி தடுக்கப்பட்டு முடிஞ்சு போச்சு.
ம் ம்
அந்த ஆசை இருக்கு, அதனுடைய தொடர்ச்சி இப்ப இங்க வந்திருக்கு.
ஓகே.
அதனால அந்த காதல் திருமணத்திற்கு அது வழிவகுக்கும்.
ம் ஓகே.
இது போல ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லக்னம் இரண்டு ஏழாம் பாவத்தையோ அல்லது நடப்பு தசாநாதனையோ அல்லது ஜென்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு காதல் திருமணம் தான் நடக்கும்.
ம் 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 ஓகே.
காதல் திருமணத்திலிருந்து அடுத்த திருமணத்திற்கு அவர்களால் போகவே முடியாது. அதாவது இந்த பொண்ணு ஒருத்தனை காதலிக்குதா இல்லையோ, ஒரு காதலன் இவளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பான்.
ம் ஓகே.
பார்த்து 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 கடைசியா மனசு இறங்கி சே போடா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிற மாதிரி வந்துடும்.
ம். ஓகே. ஸோ இந்த அமைப்பு வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குமா, இல்லை ஆண்களுக்கும் இதே அமைப்பா?
ஏன்னா தொடர்ந்து பயணம். ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரே விதிதான், இதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஒரே அமைப்பு. ம்.
ஆண்களுக்கு எப்படி உணர்ச்சியோ அதே மாதிரிதான் பெண்களுக்குமான உணர்ச்சி.
ஓகே.
ஆணை விட பெண்களுக்கு உணர்ச்சி அதிகம் என்று நூல்கள் சொல்லுகின்றன.
ம்.
ஏன்னா ஆண்களுக்கு உணர்ச்சி ஸ்தானம் இருக்கு.
ம்.
ஏழாம் இடம் எட்டாம் இடம் உணர்ச்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு ஏழாம் இடமும் உணர்ச்சி ஸ்தானம், எட்டாம் இடம் உணர்ச்சி ஸ்தானம் இருந்து கூடுதலாக நான்காம் இடம் என்பது பெண்களுக்கு கூடுதலான உணர்ச்சி ஸ்தானம்.
ம். ஓகே.
அங்க ஆண்களுக்கு அங்க இல்லை. அந்த வகையில ஆண்களை விட பெண்கள் உணர்ச்சிக்கு அடிமைப்படுவார்கள் அப்படிங்கிற விதி இறைவனால் படைக்கப்பட்ட அந்த உடலுக்கு அப்படி இருக்கு.
ம். ஓகே. ம். இப்போ வந்து ஜாதக அமைப்பு வந்து பார்த்தோம் இல்லைங்களா, இந்த அமைப்பு இருந்தால் லவ் மேரேஜ் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ லவ் மேரேஜ்ல வந்து சக்ஸஸ் அடையிறவங்களும் இருக்கிறாங்க, ஃபெயிலியர் அடையிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பு இருந்தால் வந்து சக்ஸஸ் ஆயிடுவாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
லக்னம் இரண்டு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த தொடர்புகள்ல வந்தாக்கா காதல் திருமணம் நடக்குது.
ஓகே. ம் ம்
அந்த காதல் திருமணத்தில் அவர்கள் வந்து தொடர்ந்து பயணிக்கிறதோ அல்லது பயணத்தில் அவங்க வந்து பின்வாங்கி போறதோ அப்படின்னு சொல்லி சொன்னா, அதில் ஏதேனும் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால், நீச்சனோடு தொடர்பில் இருந்தால், நீச்ச கிரக சாரத்தில் இருக்குமானால் கற்பை இழப்பது வரை காதல் இருக்கும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
கற்பை இழந்து விட்டால் காதல் பறிபோய்விடும்.
ஓகே.
அது வரைக்கும் தான் அந்த காதல் நிற்கும். அப்ப அங்க நீச்ச கிரக சாரம் இருந்துச்சுன்னா கற்பை இழக்கும் வரை காதல், அவ்வளவுதான்.
ம். ஓகே.
கற்பை இழந்த பிறகு அவன் விட்டுட்டு போயிடுவான்.
ஓகே.
அந்த காதல் நிலைக்கிறது இல்லை. அதாவது நீச்ச கிரக சாரம்னாலே அன்பிற்காகவோ பாசத்திற்காகவோ அவன் பழகவில்லை அப்படின்னு அர்த்தம்.
ம். ஓகே.
அந்த உடல் சுகத்துக்காக பழகுனா அது முடிஞ்ச உடனே அவன் விட்டுட்டு போயிடுவான், அந்த மாதிரி ஆயிடும்.
ஓகே. ஓகே.
ஆனா நீண்ட நெடுங்காலமாக அவர் இருப்பார்கள்னா ஆத்மா ஜீவா சரீரா முறையை தான் மறுபடியும் நான் சொல்லுவேன்.
ம்.
அந்த கிரகங்கள் ஒளி உள்ள கிரகங்களாக இருந்து ஒளி உள்ள கிரகத்தின் நட்சத்திரத்திலே பயணித்து லக்னம் இரண்டு ஏழு ஒன்பது பதினொன்னு போன்ற பாவங்களிலே சுழன்று வந்தாலும் ஒளி உள்ள கிரக வட்டத்திலே அவை சுழன்று வந்தால் காதலர்களாகவும் இருப்பார்கள், கணவன் மனைவியாக இருப்பார்கள், தாத்தா பாட்டி ஆகிற வரைக்கும் காதலிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ம்.
அவங்க பிரியறதே இல்லை.
ஓகே. இப்போ வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இப்போ லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க. இன்னொரு சிலர் வந்து காதலை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரியும் நடக்குது. ஸோ இது இவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
பல திருமணம் அப்படின்னு சொல்றது, பல கணவன் பல மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது.
இது திருமணத்துக்கே போய் சேராது, காதல்லே வந்து நிறைய மா மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா, இது திருமணம் திருமணம் செய்துக்கிட்டாலும் அதே விதிதான்.
ஸோ okay
இப்போ தாலி கட்டினாதான் கணவன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக தாலி கட்டுறது, register பண்றது, அதுதான்.
okay
ஆனா தாலி கட்டாம வாழ்ந்தாலும் கணவன் மனைவி தான், அங்கீகாரம் இல்லை அப்படிங்கன்னு பொதுவா சொல்றாங்க.
okay
ஏன்னா அது சபைக்கு வராது இல்ல, அதனால யாரு நீ கூப்பிட்ட கல்யாணத்துக்கு, எப்படி உன் பொண்டாட்டின்னு நீ சொல்ற அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதுக்காக அதுக்காக இந்த விதி தேவைப்படுது.
okay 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 okay
ஆனா கணவன் மனைவி பல ஆண்களோடு பழகுதல், பல பெண்களோடு பழகுதல் அப்படின்னா காம கிரகங்கள் அப்படின்னு இருக்கு.
okay
காமம் அதிகம் உடையவர்கள் அப்படின்னு இருக்காங்க.
okay
இப்ப முக்கியமா சொல்ல போனா ஏழாம் இடம் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடம் லக்னம் அதுவாகவும் இருந்து சந்திரனும் அதிலே இருந்தால், லக்னமும் சந்திரனும் ஒரே இடத்தில் லக்னத்திலே இருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் சுக்கிரனுடைய வீடாகவோ செவ்வாயினுடைய வீடாகவோ இருந்து அங்கே சுக்கிரன் செவ்வாய் ராகு என்ற கிரகங்களுடைய தொடர்பு ஏற்பட்டால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காமம் அதிகமாக உருவாகக்கூடிய உடம்புன்னு அர்த்தம்.
Okay okay
அந்த உடம்பு அப்படிப்பட்ட உடம்பு, ஆசை அப்படி படைப்புல காமம் அதிகமாக இருக்கக்கூடிய உடம்பு.
okay okay
இந்த உடம்புக்கு நிகரான ஒரு ஆண் உடம்பை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்துவிட்டால் இவர்களும் இன்னொரு கணவனை பார்க்க மாட்டார்கள்.
okay
ஆனால் அதை அறியாமல், அதற்கு நிகரான ஒன்றை தேர்ந்தெடுக்க தெரியாமல் புரியாமல் ஒரு சுக்கிரனை இருப்பதோ ஒரு செவ்வாய் இருப்பதோ ராகு இருப்பதோ என்ன அங்க வேண்டியது பதினஞ்சு இட்லி சாப்பிட்டாதான் அங்க பசி அடங்குதுன்னா அஞ்சு இட்லி சாப்பிட்றவனை கொண்டாந்து இங்க வந்து சேர்த்துற மாதிரி பசி அடங்காமை.
okay
அப்போ ஜோதிடத்துல எல்லாத்துக்குமே விதி இருக்குன்னா அதற்கான பரிகாரமும் இருக்கு, நிச்சயமா இருக்கு.
okay
அதுதான் அறிவு.
okay. இப்போ இப்போ வந்து திருமணம் பொருத்தம் பார்த்து பண்ணும்போது வந்து ஜாதகம் பார்த்து பண்றாங்க.
ஜோதிடம் என்பது அறிவு தான்.
இப்போ லவ் லவ் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது வந்து யாருமே வந்து ஜாதகம் பார்த்து பண்றது கிடையாது. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை வந்து எப்படி நீங்க ஜோதிட முறையில வந்து சொல்லுவீங்க?
இது திருமண பொருத்தம் பார்க்கறது உலகத்திலேயே ஒரு பத்து சதவீதமான மக்கள் தான் பார்க்கறாங்கன்னு தான் சொல்லணும். சொல்ல போனாக்கா முப்பது சதவீதம் கூட இல்லைன்னா.
ஓகே.
ஏன்னா இந்த இந்தியாவில தான் முக்கியமா இந்த பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி ஆங்கிலேயர்கள் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கறதில்ல, பல நாடுகள்ல பார்க்கறது இல்ல, அப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அங்க கூட ஏதாவது நியூமராலஜி வேற கணித முறை இருக்கும். ஜோதிடம் தான் வேற ஏதாவது ஒரு கணித முறை கண்டிப்பா ஜோசிங்கிற பேர்ல வேற ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
ஓகே.
இந்த மெத்தட் இல்லைன்னா கூட வேற ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஆனா நியூமராலஜி உலகம் பூராவுமே இருக்கு. அவன் ஒன்பது நம்பர் வச்சுக்கிட்டு இந்த நம்பருக்கு இந்த நம்பர் சேரும் சேராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கு இல்லையா, அந்த விதியில அது வந்து பாக்குறாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் இந்த உலகத்துல அவனுடைய கர்மான்னு ஒண்ணு இருக்கு. எதை அனுபவிக்க வந்தானோ அந்த அனுபவத்திலிருந்து அவன் ஒரு தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த தண்டனையிலிருந்து அவன் தப்பிக்க முயற்சிப்பது மீண்டும் அந்த தண்டனையை தள்ளி போடுவதற்கு சமம். ஆனா அவனை அதிலிருந்து அவன் விலக முடியாது. அது போல சில கர்மாக்கள் இருக்குது. அந்த கர்மாவை ஒரு நாளும் தள்ளி போட முடியாது. ஆனால் புதிய கர்மா உருவாகாமல் தடுக்கலாம். இப்ப ஏற்கனவே ஒருத்தன் வந்து கால் ஊனமா இருக்கிறான், சரியா நடக்க முடியல, நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கால் நல்லா இருக்குது, அதனால அவன் அப்படி போயிட்டு இருக்கான். இன்னொரு கால் முடமாச்சுன்னா நடக்க முடியாம போயிடும் இல்லையா?
ம்
அப்போ இந்த கால் அடிபடாம இருக்கிறதுக்கு எப்படி போனாக்கா அடிபடாம போகலாம்.
ஓகே
அந்த விதியை ஜோதிடம் உனக்கு வழிகாட்டும்.
ஓகே.
இந்த முடமான காலை சரி பண்றதுக்கான வழி அது காட்டாது.
இப்போ வந்து இப்போ ஜோதிடத்துல வந்து இந்த ராசிக்காரங்க தான் வந்து லவ் மேரேஜ் நடக்கும் அப்படின்னாலாம் சொல்றாங்க இல்லைங்களா? நீங்க வந்து சொல்ல முடியுமா இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்கள் தான் வந்து செட் ஆவாங்க, லவ்ல வந்து செட் ஆவாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க?
ராசி பொதுவா ராசிக்காரகம் ராசியை வச்சுதான் எல்லாரும் சொல்றாங்க.
இப்ப நானும் அதே சொல்றேன், மேச ராசி அப்படின்னு சொன்னா மேச ராசி மேச லக்னம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு காதல் திருமணம் கும்ப ராசிக்காரர்களோடு தொடர்பு ஏற்படும்.
ம் ஓகே
அந்த மாதிரி தான் விதி. ஆனா ஒரு ராசிக்கும் ராசிக்குமான விதி அப்படிங்கறதெல்லாம் உலகத்துல எதுவுமே அந்த மாதிரிலாம் இல்லை.
ஓகே.
ராசி என்று சொல்லக்கூடியது பொதுவா சொல்லுவாங்க, ராசி இருக்கிறவன் ராசி இல்லாதவன் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ம்
அந்த ராசி இல்ல, இந்த ராசி. ராசி கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனித உடம்பை குறிக்குது.
ம்
பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் அப்படிங்கிறது அப்பாஜோதிட சூத்திரத்துல நான் முக்கியமா வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசி சக்கரம் என்பது மனித உடம்பு.
ம் ம் ஓகே.
மனித உடம்பு தான் ராசி சக்கரம். நீ பிறந்த நேரத்தில் உன்னுடைய ஜாதகத்தை எடுத்துப்பாரு, லக்னத்திலிருந்து பன்னெண்டு வீடு வரைக்கும் எந்தெந்த இடத்துல கிரகங்கள் நிற்குதோ அந்த ராசி கட்டத்துல இல்லப்பா, இந்த உடம்புல இருக்குது.
ம் ம் ம்
இந்த உடம்புக்குள்ளார அது நின்றுட்டு இருக்குது. அதனால அந்த ராசி கட்டம் இந்த உடம்பா வந்து வேலை செய்யுது. ராசி கட்டம் வேலை செய்யல, உடம்பு தான் வேலை செய்யும். ராசி கட்டம் வேலை செய்யுமா? ஒரு நாளும் வேலை செய்யாது. ராசி கட்டத்தை பார்த்து இந்த உடம்பு இந்த வேலையை செய்யும் அப்படின்னா, ராசிக்காரருக்கு பொதுவா சொல்ல போனாக்கா ஒரு ராசிக்கு ஒரு ராசி ஆகாத ராசி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, ஒரு மூன்றாவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினொன்னாவது ராசி, இந்த மாதிரியான ஒரு ராசி வகைகளில் கொடுத்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில சரியா வராது. ஒரு சொல்லுக்கு வேணா ஒரு சரியா இந்த ராசிக்காரங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு. ஆனா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்கு ஐந்து ஒன்பதாவது ராசிக்காரர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள் சொல்லலாம்.
ம் ஓகே.
இது கணவன் மனைவிக்கும் எடுத்துக்கலாம், உறவுகளுக்கும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஒரு ராசிக்கு ஐந்து ஒன்பதாவது ராசிக்காரர்கள் நிச்சயமாக உறவாக இருப்பார்கள்.
ம்
மற்ற ராசிகளை உறவாக உறுதியாக சொல்ல முடியாது.
ஓகே. இப்போ போன பதிவுல வந்து நம்ம விதிகள் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வேற்று மதமோ இல்லை வேற்று மொழிக்காரங்களோ வந்து லவ் பண்ணி திருமணம் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து விதியை மீறி திருமணம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஸோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
விதிமீறிய திருமணம் அப்படின்னா பெரியவர்களால் செய்து வைக்க முடியாத சூழ்நிலை உண்டாகிறது.
ம்
தனக்குத்தானே கணவன் மனைவியை தேடி காதலை தேடிக்கிறது.
ஓகே
இந்த மாதிரி விதிகளுக்கு உண்டானதுதான். இன்னும் சொல்ல போனா ஒரு பெண்ணினுடைய வயது முப்பது, தனக்கு கணவனாக வரக்கூடியவனை தன்னை விட இரண்டு வயது மூன்று வயது சின்ன வயதுடையவனை அவள் தேர்ந்தெடுப்பாள்.
ஓகே.
இது விதிகளுக்கு மீறினது தானே, இது விதி மீறிய திருமணம்.
ஆமாம்.
அப்ப ஏன் அந்த பொண்ணு அந்த மாதிரியான நடவடிக்கையில இறங்குறா அப்படின்னு சொல்லி சொன்னா, அவளுடைய ஜாதக அமைப்பின் பிரகாரம் நேர்மையான திருமணம், முறையான திருமணத்திற்கு கிரகங்கள் ஒத்துழைக்கல.
ம் ம் ம்
அதனால் அவளுடைய முயற்சி பலிதமாகாம போனதுனால் அவள் ஒரு குறுக்கு வழியில ஒரு விஷயத்தை கையாண்டு பார்க்கிறா, அது சக்சஸ் ஆயிடுது.
ஓகே. ம்
இது போல ஜாதி மாறி திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் விதிகளை சமநிலையிலிருந்து மேலேயோ கீழேயோ கொண்டு போகக்கூடிய ஆற்றல் பெற்றவைன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
அதாவது ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, மொழியும் கிடையாது, இருக்கிறது ஆம்பளை ஒண்ணு பொம்பளை, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாதுரே அப்படிங்கக்கூடிய ஞானத்தை தருபவன் ராகு.
ம்
அதனால் அவனுக்கு ஞானக்காரகன் என்று பெயர்.
ஓகே.
எதுவும் பார்க்காத, மொழியை பார்க்காத, ஆனா பொண்ணா மட்டும் பாரு, வேற எதுவும் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற கோர்ட்ல நிக்கிறவன் தான் ராகு. அதனால் அவன் செய்வ சொல்வது ஒன்று உயர்ந்ததாகவும் இருக்கலாம், அல்லது அவனுடைய கருத்து தாழ்ந்ததாகவும் இருக்கலாம். அதனால் அவன் ஜாதி மதத்தை கடந்து பயணிப்பதற்கு தைரியத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான்.
Okay sir.
அதனால் ஏழாம் இடத்திலே ராகு, கணவன் ஸ்தானத்திலே ராகு, மனைவி ஸ்தானத்திலே ராகு இருப்பவர்கள் ஜாதி மதத்தை கடந்து திருமணம் செய்வதற்கு தயாராகிறார்கள்.
ஓகே.
அதனால் அவர்கள் அதை செய்து முடிக்கும் ஆற்றல் கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
இப்போ வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காதலில் வந்து ஏமாற்றங்கிறது வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி ஏமாற்றம்ங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. இது வந்து விதியா இல்லை கர்மாவா சார்?
பருவ வயது அப்படின்னு வந்துருச்சுன்னு சொன்னாக்கா அந்த உடல் வந்து பருவ வயதிற்குண்டான பூக்குது, காக்கிறது, இதெல்லாம் மரச்செடிகள், மரம் செடி கொடிகள் முதலான எல்லாத்துக்குமே உண்டு, மனிதனுக்கு மட்டுமானதில்லை. இயற்கையே அப்படிதான் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பருவம் கொள்ளும் பொழுது அந்த காமம்ங்கிறது இயற்கையான ஒண்ணுதான். அந்த இடத்துல தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த அறுபத்தி நாலு விதிகளில் ஒரு விதியை நம்ம சொல்ல போனால், ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்திலே லக்னம் முதலான கிரகங்கள் எல்லாமே பெண் ராசிகளிலே, பெண் ஓரையிலே, பெண் ராசிகளிலே எல்லா கிரகமும் இருக்குமேயானால் அந்த பெண் தன்னை தற்காத்துக் கொள்ளும் ஆற்றல் உடையவளாக இருக்கிறாள். காமமே வந்தாலும் அதை கடந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அறிவு முன்னே நிற்கும்.
ஓகே.
என் அந்த உடம்பு அந்த பெண்மையை காக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடு உடையது. அது போல ஒரு ஆணினுடைய ஜாதகத்திலும் இது போல லக்னம் முதலான கிரகங்கள் ஆண் ராசியில் ஆண் ஓரையில் இருக்கும் பொழுது அவன் எந்த பெண்ணும் பின்னாலில் காதலுக்கு போகவே மாட்டான். ஏன்னா நான் ஒரு ஆம்பளை, ஆம்பளையாவே இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அது போல இருக்கக்கூடியவர்கள் தற்காத்துக் கொள்ள முடியுது. இதுல இன்னொரு ரகம், இரண்டாவது ரகமாக என்ன இருக்குதுன்னு சொன்னா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு காமத்தை தூண்டக்கூடிய கிரகம் என்பது செவ்வாய். சுக்கிரன் என்பது பெண்ணுக்கே உரிய ஒன்று. குரு பகவான் என்பது இவர்களுக்கு முக்கூட்டாக புத்திமதியை கூறுபவர். அப்ப குரு சுக்கிரன் செவ்வாய் பெண்ணுடைய ஜாதகத்தில் பெண் ராசிகளிலே நின்று கெடாமல் இருந்து விட்டால் அந்த பெண்ணும் காமத்திற்கு அடிமையாக மாட்டாள். நெருக்கமா போயிடுவா, கடைசி நேரத்துல கூட தன்னை தற்காத்துக்கிட்டு வந்துடுவா. ஏன்னா குரு பலமா இருக்கிறாரு, செவ்வாயின்னு சொல்லக்கூடிய காமக்காரகன் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய வீரத்தை தைரியத்தை தருகிறான். காமக்காரகனாகிய சுக்கிரன் அங்கே பலத்தோடு பெண் ராசியிலே இருந்தால் நமக்கு பெண்மை முக்கியம், தன்னை தற்காத்துக் கொள்வது முக்கியம் என்று அறிவினால் விளங்க வைத்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய நிலை. இதே ஆண்கள் ஜாதகத்திலும் குரு சூரியன் சொல்லக்கூடிய சுக்கிரன் குரு சூரியன் சொல்லக்கூடிய கிரகங்கள் அங்கே பலத்தோடு இருக்குமானால் தன்னை தற்காத்துக் கொள்றாங்க.
ம்.
இந்த விதியிலிருந்து மாறுபட்டு போய் ஒரு நீச்ச கிரக சாரத்தோடு தொடர்புடைய நிலை வரும்போது அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய புத்தியானது மங்குகிறது.
ம். ம்.
அவர்கள் அந்த காமத்திற்கு அடிமையாகிறார்கள்.
ம்.
புத்தி மங்கி காமத்துக்கு அடிமையாகி காமத்தை அனுபவித்த பிறகுதான் அவர்களுக்கு சுய புத்தியே வருது.
ஓகே.
அது அந்த கிரக தோஷத்தினால், கிரக பீடை என்று பெயர். இப்படி இருந்துச்சுனாக்கா அது சில காரணங்களால் பல விதிகளில் வந்து பரிகாரத்தின் மூலமாக இது குணமாக்கவும் முடியும்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஆனா நடந்த பிறகு என்ன பண்ண முடியும்?
இப்போ ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ லவ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையோ பொண்ணோ வந்து க திருமணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து எப்படி நடக்கும் சார்?
மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறது, பிடிக்கிறது, பிடிக்காம போறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கால பருவ காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? உடம்புல ஒரு பருவம் இருக்குது. அந்த உடம்புல இருக்கக்கூடிய பருவ காலத்தை தீர்மானிப்பது கிரகங்கள் தான். இந்த ராசிக்காரர்கள் இருக்கும், இந்த லக்னத்துக்காரர்கள் இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா எல்லாருக்கும் பொதுவானது தான் விதி. இந்த ராசியில பிறந்தாலும் இப்படி இருக்கும்னா அப்ப அந்த ராசியில பிறந்தவனுக்கு பூரா நடக்கணும் இல்ல?
ஓகே.
அந்த லக்னத்துக்கு பிறந்தவன்னா லக்னத்துக்கு மொத்தமே நான் சொல்றேன் ஒன்பது பேர் தான் இருக்காங்க.
ஆமாம்.
அப்ப ஒன்பது பேர்த்துக்கும் ஒரே பலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால யாருக்கு இது நடக்கும் அப்படின்னா காதல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. காதல் கிரகம்னா ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணை குறிக்கும்.
ம்.
அது செவ்வாயோடு இணைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த செவ்வாய் கடகராசியிலே இருப்பாரேயானால் அவர் நீச்சமாக இருப்பார்.
ம். ம். ஓகே. ம்.
அப்பொழுது அங்க காதல் உண்டாகும். அப்போ சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி வரக்கூடிய காலகட்டத்துல அது காதலாக மாறும்.
ம். ஓகே.
இந்த செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை செவ்வாய் புத்தி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த விதி முடிஞ்சு போச்சு, வேற கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ அந்த புத்தி அதுல இருந்து தெளிஞ்சு போயிடும்.
ம்.
அப்போ நான் என்னுடைய காதலனை தான் நான் காதலிப்பேன், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு உறுதியா இருக்கிறவ அந்த புத்தி முடிஞ்ச உடனே அதுல இருந்து அவ தெளிஞ்சிடுவா.
ம். ம்.
ஏன்னா அந்த வேலை வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இப்ப வேற கிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சுது.
ம்.
அதனால் இப்ப அவளுக்கு புத்தி தெளிவு இப்ப வந்திருக்கு. காம கிரகங்களோடும் காதல் கிரகங்களோடும் நீச்ச கிரகங்களோடும் நீச்ச ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களோடும் தொடர்புடைய காலங்களில் அவர்களுடைய அறிவு வேலை செய்வதில்லை.
ம். ஓகே. இது வந்து காதல் திருமணத்துக்கு மட்டும்தான் இந்த விதியா சார்?
ஆமா, காதல் திருமணத்துக்கு மட்டுமல்ல, மொத்தமாவே ஏமாந்து போறதுக்கான காரணமே இதுதான். ஒரு ஆணின் இடத்துல பெண்ணு ஏமாந்து போறதோ, ஒரு பெண்ணின் இடத்துல ஒரு ஆண் ஏமாந்து போறதோ, காமத்தினால் ஏமாந்து போறது அப்படிங்கிறது எல்லாமே நீச்ச கிரக தொடர்பு.
ம். ம். ஓகே.
நீச்ச கிரக தொடர்பு அப்படிங்கிறது தனக்கே தெரியாம ஏமாந்து போறது.
ஓகே.
நான் ஏமாந்து போறேங்கிறது அவங்களுக்கே தெரியாமையே காமத்தில் அவர்கள் விழுறது தான், போய் சேர்றது தான்.
ம்.
அதனால ராகு நீச்சமா இருக்கிறாரு ஒரு ஜாதகத்துல, அந்த நீச்ச சாரத்துல போய் ஒரு கிரகம் ஏறி நிக்குது.
ஓகே.
மூணு ஏழு பதினொன்னு பாவங்கள் இருந்தால் நிச்சயமாக காம தொடர்புனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள்.
ம். ஓகே சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க இதெல்லாம் வந்து பரிகாரம் மூலியமாக வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. இதை வந்து நான் திருமணம் பொருத்தத்திலே கேட்கலான்னு நினச்சேன். என்னன்னா இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதுல வந்து நிறைய தோஷங்கள் இருக்கு, சாபங்கள் இருக்கு அப்படின்னாலும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மைதானா? என்னதான் பரிகாரம் செஞ்சாலுமே வந்து அது வந்து நிவர்த்தி அடையிறது கிடையாது. எல்லாருக்குமே வந்து சக்சஸ் அடையுதான்னு பார்த்தா கிடையாது. ஒரு காலப்போக்கை வந்து கடந்து போகணும், அதுக்கு தான் வந்து பரிகாரமா? உண்மையா வந்து இது பரிகாரம்னா என்ன சார்?
பரிகாரம் அப்படிங்கிறது பசிக்கு சாப்பாடு போலதான் நான் பொதுவா நான் சொல்றது. ஆனா பசிக்கு எதை வேணா சாப்பிட முடியாது இல்ல, எனக்கு ஜீரணமாகணும், எனக்கு ஒத்துக்கணும் இல்லையா? எனக்கு ஒத்துக்கிற உணவு தான் நான் சாப்பிட்டாதான் எனக்கு ஜீரணமாகும். அது போல பரிகாரம்ங்கிறது குரு அப்படி சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் பார்வையாக இந்த ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு குரு அப்படிங்கிறவருக்கு ஒரு தனித்துவமான ஒரு மகிமை. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு மூணு பார்வை இருக்குது. அஞ்சு பார்வை இருக்கு, ஏழு பார்வை இருக்கு, ஒன்பது பார்வை இருக்குது. இதுல இந்த ஐந்து ஏழு பார்வைக்கு முழுமையான தீர்வு தரக்கூடிய வல்லமை கிடையாது. ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடியது தூர தீட்சண்ய பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. தூர தீட்சண்ய பார்வை என்பது சகல தோஷங்களையும் சகல பாவங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொல்றாங்க ஜோதிடத்துல. இந்த ஒன்பதாம் பார்வை எப்போ கிடைக்குதோ, எந்த கிரகம் ஒரு தோஷத்தில மாட்டிக்கிச்சோ சாபத்துல மாட்டிக்கிச்சோ அந்த கிரகத்திற்கு குருவினுடைய பார்வை அந்த ஜாதகத்திலே ஒன்பதாம் பார்வை இருந்தால் அது தானாகவே அந்த பரிகாரம் நடந்துரும். ஒரு கால் அந்த ஜாதகத்தில் இல்லாவிட்டால் கோச்சாரத்திலே குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் பொழுது, அந்த ஒன்பதாம் பார்வையாக அந்த குரு பார்க்கும் பொழுது அந்த குருவுடன் தாபம் பெற்ற கிரகங்கள், நிழல் கிரகங்கள், வேற எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது. சுப கிரகங்களை தவிர வேறு எந்த கிரகங்களும் தனியாக இருந்தாலே இன்னும் நல்லது. அப்படிப்பட்ட அந்த குருவானவர் ஒன்பதாம் பார்வையாக அந்த சாபம் பெற்ற கிரகத்தை, தோஷம் பெற்ற கிரகத்தை, அல்லது சாபம் தருகின்ற கிரகத்தை, அல்லது தோஷம் தருகின்ற கிரகத்தை, தடை செய்யக்கூடிய கிரகத்தை ஒன்பதாம் பார்வையாக தூர தீட்சண்ய பார்வையாக குரு பார்க்கக்கூடிய காலத்திலே செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்பது வைத்தியமாகவும் இருக்கலாம்.
ம் ம்
ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அப்போ போய் அந்த டாக்டரை பார்த்தா நல்ல மருத்துவர் கிடைப்பார்.
ம் ம் ஓகே.
அதாவது உண்மையான டாக்டர்னு சொல்லலாம்.
ஆமாம்.
குழந்தை மருத்துவர்னா எப்பெல்லாம் குழந்தை கிடைக்கும்னு தெரிஞ்ச விஞ்ஞான பூர்வமா கண்டுபிடித்த ஒரு டாக்டர் இருப்பார்ல, அவரு கண்ணுக்கு படுவார்.
ம்
அதுக்கு முன்னாடி எல்லாம் அரைகுறை டாக்டருங்க தான் கண்ணுக்கு படுவாங்க. அந்த குரு பார்வை இருக்கும்போது கொண்டு வந்து சேர்த்துடுவார், இவர் பிடிப்பான்னு.
ம் ஓகே.
அது போல ஒரு சாபம் இருக்கிறது, திருமண தடை நடக்கவே மாட்டேங்குது, ஆயிரம் பரிகாரம் பண்ணிட்டேன், ஒரு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன், நடக்கலைன்னா குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக இருக்கும் பொழுது செய்யக்கூடிய பரிகாரமானது பலிதமாகிறது.
ம் ம்
இது போல சாப நிவர்த்தி குருவினுடைய ஒன்பதாம் பார்வைக்கு மட்டுமே இருக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தினுடைய மூல நூல் ஆசிரியர்களால் குறிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் ஓகே.
அதை நான் நம்புகிறேன், பலருக்கும் சொல்றேன்.
ம் ஓகே.
காசு அதுக்குன்னு கிடையாது, அதான் அது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம்.
ம் ஓகே.
அவர்களுக்கு அந்த காலத்தை சொல்லுவேன், இந்த காலத்தை இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பதிவில் வந்து லவ் மேரேஜ் பற்றியும் அதில் வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறது, ஜாதக ரீதியாக வந்து யாருக்கெல்லாம் அமையும் அமையாதுங்கிறது வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.